Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pudalangai Poriyal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், Pudalangai வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பீர்க்கங்காய், Pudalangai அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கு வந்து புடலங்காயில் நம்ம எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ புடலங்காயை நல்லா கழுவி எடுத்து வந்துடலாம். ஏன்னா இதில் இருக்க தோல்லாம் எடுக்க மாட்டோம், அப்படியே தான் சேர்ப்போம். அதனால் நல்லா மேலே கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போ புடலங்காய் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சு. இதில் ரெண்டு சைடு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த வேஸ்ட்டை தூக்கி போட்டுடலாம். தூக்கி போட்டு இப்படி சென்டரில் கட் பண்ணிட்டு திரும்பவும் நடுவில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணால் விதை இருக்கும், விதை எடுத்துடணும். பாருங்கள், இந்த விதையை மட்டும் எடுத்து தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி விதையை எடுத்தால் வந்துடும். விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. பொடுசாக கட் பண்ணால் தான் புடலங்காய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு பொடுசாக கட் பண்ணுறது பிடிக்கலை அப்படின்னா வந்து நான் இன்னொரு ஷேப் கட் பண்ணி காட்டுறேன். அந்த ஷேப் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பொடுசாக கட் பண்ணி காமிச்சேன்ல. இப்போ இதே மாதிரி நடுவில் இது பண்ணிட்டு இது ரெண்டையும் வச்சுட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம் புடலங்காயை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போல் பொரியலுக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இப்போது காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே 1/4 ஸ்பூன் ஒரு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விடலாம். இப்போது இது மூடி வச்சு வேகட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டால் போதும். நல்லா வேகிற வரைக்கும் நான் மூடி இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விடுங்க. வெந்தது நல்லா தெரியும், நான் காட்டுறேன் இது. இப்போ பார்த்தீங்கன்னா காய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டேன். பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து காய் நல்லா வெந்துடுச்சு. பார்க்கும்போதே தெரியும். பார்க்கும்போது தெரில அப்படிங்கிறவங்க வந்து இந்த காயை வந்து சும்மா இப்படி கரண்டி வச்சு கட் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா கட் ஆகும். அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டாக கட் ஆகிடும் காய். இப்போது இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் இருந்தால் போதும் தேங்காய் துருவல் சேர்த்து. இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம்.
இப்போது நம்மளோட புடலங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட இந்த காயை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.